அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு உங்களுக்கு சுவையான சாஃப்டான idiyappam எப்படி செய்கிறேன்னு தான் செய்து காட்ட போகிறேன். இந்த idiyappam வந்து வெள்ளை மாவுலேயும் அவிக்கலாம், தனி கருப்பு இடியப்பமும் அவிக்கலாம், தவட்டு மாவுலேயும். இப்போ நான் வந்து அரிசி மாவும் கோதுமை மாவும் கலந்து அவிச்சு காட்ட போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் 4 கப் மா எடுக்க போகிறேன். 3 கப் அவிச்ச மாவும் 1 கப் அரிசி மாவும் எடுக்கிறேன். அரிசி மாவு அஞ்சு பாருங்க, இப்படி பக்கெட்டில் வேணுனது தான் எனக்கு இப்போ கிடைச்சது. நான் இதில் 1 கப் எடுக்கிறேன். இதோட தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். நான் எல்லா வீடியோலையுமே சொல்கிற மாதிரி உப்பு வந்து அவரவர் தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். இப்போ நான் எனக்கு தேவையான உப்பை போட்டு இப்போ நல்லா நல்லா பிரட்டி விடுறேன். பிரட்டிட்டு இதுக்கு வந்து சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதை 2-3 தரம் ஆற்றி எடுத்துக்கிறேன். ரெண்டா ஆளும் கொதிச்சால் அவிஞ்சிருமென்று சொல்லுவேனம்மா. அதனால் நல்லா ஆற்றி ஒரு 5-6 தரம் நல்லா உயர்த்தி ஆற்றி நான் அதை ஒரு உயர்த்துக்குள்ளே வச்சு ஆற்றி போட்டு இப்போ அதை விடுறேன். ஆள் மினியிலேருந்து கொதிச்சு இல்லாமல் இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைக்கிறேன். இந்த மாவுக்குள்ளே 1 கப் விட்டுட்டேன் ஆல்ரெடி. அந்த மா அளந்த கப்பாலே எடுத்துனான். இப்போ ரெண்டாவது கப் எடுக்கிறேன்னு பாருங்கோ. இதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்சி எடுக்க போகிறோம். ஒரே அடியாக விட்டாலும் குழஞ்சி அவிஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி விட்டு வடிவாக பிரட்டி குழைச்சி எடுப்போம். இந்த idiyappam அவிக்கிறது சரியான கஷ்டம்னு தான் நான் முதல்ல நினச்சி கொண்டு வந்தேன். தெரிஞ்சு கொள்கிற வரைக்கும். இப்போ தெரிஞ்ச பிறகு எனக்கு சரியான ஈஸியாக இருக்குது அவிக்கிறதுக்கு. இதை நீங்களும் செய்து பாருங்க, உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் செய்ய. இப்போ பாருங்க, ரெண்டாவது கப் விட்டுட்டு இப்போ மூன்றாவது கப் எடுத்து கொண்டிருக்கிறோம் தண்ணி, சுடு தண்ணி. எங்களுக்கு இந்த 3 கப்பும் காணும் வடிவா. 2.75 கப் தான் கிட்டத்தட்ட விடுவேன்னு நினைக்கிறேன். பாருங்க, இப்போ நல்லா குழச்சி நல்லா சாஃப்டாகவே வருது ஆல்ரெடி. மா முடிகிற பருவத்தில் வடிவாக குழச்சி எடுப்போம் அதை. நீங்கள் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனே அமர்த்துங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் எனக்கு ஹெல்ப்பாக இருக்கும் வேறு வேறு வீடியோக்களை போடுறதுக்கு. இப்போ பாருங்க, மிச்சம் இருக்கிற தண்ணியையும் விடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழச்செடுக்கிறேன். ஆக தண்ணி கூடிட்டு அப்படி நீங்கள் செய்யும்போது ஆக்சுவலாக தண்ணி கூடிட்டுன்னு சொன்னால் கொஞ்சம் மாவை எக்ஸ்ட்ரா போடுங்கோ.
ஆனால் இப்போ நாங்கள் கையில் எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கணும். பால் இறுக்கமாக இருக்கக்கூடாது, மால் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் அளவான பருவத்தில் இருந்தால் காணும். இப்போ சரியாக சுடுவது. இதை வந்து நாங்கள் திருப்பி கையால் வடிவாக இருக்க குழச்சி எடுக்கணும். அதுக்கு வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வைக்கிறேன். அந்த கேப்பில் வந்து எங்களோட இடியப்ப உரலுக்கும் இடியப்ப தட்டுக்கும் வந்து லைட்டாக எண்ணெய் பூசி வைக்கிறேன். அப்போ புளியறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த இடியப்ப உரல் வந்து நான் இது புது இடியப்ப உரல். இப்போ இது மூன்றாவது தரம் வைக்கிறேன் இந்த இடியப்பத்தை உரலில். கொஞ்சம் பழகின இடியப்ப உரல்ண்டா கொஞ்சம் புளியவும் ஈஸியாக இருக்கும். இது புது இடியப்ப உரல், அதனால் கொஞ்சம் எண்ணெய் பூசிட்டு இப்போ பாருங்கள், உங்களோட மா வந்து 2 நிமிஷம் நல்லா ஊறிட்டுது. ஊறணுமன்றதை விட இருந்து ஆறிட்டுது. இப்போ நான் இதை வந்து கையால் வடிவாக பிணையிறேன். வடிவாக எல்லா மாமிதன்ற மாதிரி சூடு குறையிறதுக்காகத்தான் நான் அதை மூடி வச்சேன் நான். இப்போ வடிவாக கையால் பிரட்டி எல்லாத்தையும் வடிவாக பிணைவோம். இதுக்கு மா குழைக்கும் போது எண்ணெய் விட்டும் குழைக்கலாம். ஒரு கரண்டி எண்ணெய். இப்போ நான் குழைச்சிட்டு மேலால் லைட்டாக ஒரு கொஞ்சம் எண்ணெய் பூசி தண்டி விடுறேன் பாருங்க. எண்ணெய் விட்டால் புளிய ஈஸியாக இருக்கும்னு சொல்லிவினோம், இறுக்கம் இல்லாமல் இருக்கும். இப்போ எனக்கு நல்ல பருவத்தில் வந்திருக்கு இந்தம்மா. இப்போ பாருங்க புளிய போகிறேன், அவ்வளோ ஈஸியாக வருகுதுன்னு சொல்லி. நான் idiyappam வச்சு பழகும் வரைக்கும் நான் நினச்சேன்னா இது சரியான கஷ்டம்னு சொல்லி. ஆனால் அவிக்க தொடங்கினோன்னா அவ்வளோ ஈஸியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இது வைக்கிறது ஒரு இடியப்பத்துக்கு புளிய போகிறேன். நல்ல வடிவாக புளிஞ்சு எடுத்துட்டு அதுக்கு பிறகு அவிக்கிறத பார்ப்போம். இப்போ கீழே ஒரு தட்டு ஒன்று வைக்கிறேன். இது வந்து என்னத்துக்காகண்டி சொன்னால் கீழ் வைக்கிற இடியப்பங்கள் வந்து வேர்க்காமல் டக்குண்டு ஈரமாயிரும். அதனால் இதை கொஞ்சம் உயர்த்தி விட்டால் இந்த மற்ற இடியப்பங்கள் எல்லாம் கழியாமல் எல்லாம் ஒரே பருவத்தில் அவிஞ்சு வரும். எனக்கு இந்த தட்டில் கிட்டத்தட்ட 6 idyappam தான் எனக்கு வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ சில பேர்த்த வீட்டில் பெரிய அவிக்கிற சட்டி கொஞ்சம் பெருசாக இருந்துட்டா ஒரே தரத்தில் 10 idyappam வச்சு அவிக்கலாம். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. கொதிச்சா பிறகு இப்போ நான் வச்சுட்டு இதை மூடி விட போகிறேன். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் தேவைப்பட்டது அவிய. 4லேருந்து 5 நிமிஷம் வடிவாக காணும். எடுத்து முடிய இப்படி தொட்டு பாருங்கோ, மா உள்ளுக்குள்ள அமர்த்தாமல் திரும்பி வந்தோன்னு சொன்னால் idiyappam முடிஞ்சிடும். இங்கே பாருங்கள், இப்போ எங்களோட idiyappam அவிச்சு முடிஞ்சாச்சு. எடுக்கும்போதும் அவ்வளோ ஈஸியாக வருது. காரணம் என்னென்னா எண்ணெய் தடவினா தானே தண்டை பாட்டிலே விழுகுது பாருங்கோ.
எதிர்பார்க்காத அளவுக்கு idiyappam நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. இதை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கோ. செய்து பார்த்துட்டு எப்படி இந்த எண்ணெய்க்கு சொல்லுங்கோ. நான் ஆல்ரெடி இதில் சொன்ன மாதிரி தான், நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக வாரீங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களை வந்து சேரும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.